ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மீது அவன் குறி வைத்து விட்டான். நான் சொல்லும் இந்த நபரிடம் இருந்து விலகி விடு தங்கமே. இல்லை என்றால் உனக்குத்தான் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும் போது நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ தவறு ஆகும் பிள்ளையே. நீ என்னிடம் உன்னுடைய ஒரு தவறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு இருந்தாய். அதை நானும் மன்னித்து விட்டேன். உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் நிச்சயமாக மாறும். அதனை நினைத்து நீ வாழ்வை புரிந்து கொண்டு அதனை சரி செய்ய வேண்டும். எதனை செய்யக்கூடாது என்பதனை உணர்ந்து நடு நிலைமையாக இருக்க கற்றுக்கொள். உன்னால் முடியாதது என்று அஞ்சாதே. உன்னை விட்டு விலகி சென்றவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. அவர்களால் தான் உனக்கு பிரச்சனை வர போகின்றது. உன் கூடவே இருந்து கொண்டு உன்னை பற்றி பின்னால் பேசுபவர்களிடம் இருந்து சற்று விலகி இரு தங்கமே. அவர்கள் உன் கண் முன்னாடி நல்லவர் போல் வேஷம் காட்டுகின்றார்கள். அவன் இப்பொழுது உன்னை குறி வைத்து விட்டான். அவர்களிடமிருந்து விட்டு விலகிவிடு. நீ ஏதாவது குறை என்று கூறினால், உன் மனதில் கஷ்டம் ஏற்பட்டால் என்னிடம் கூறு. நான் உனக்கு உண்மையாக இருப்பேன். இல்லை என்றால் உன் துணையிடம் சொல். அப்படியும் இல்லை என்றால் உன் பிள்ளைகளிடம் கூறி சந்தோஷப்படு. அவர்களின் முகத்தை பார். அவர்களின் சந்தோஷத்திலே உன்னுடைய சந்தோஷம் இருக்கும். வேறு யாரிடமும் உன் குறைகளையும் கஷ்டத்தையும் கூறிக்கொண்டு இருக்காதே பிள்ளையே. நான் இருக்கின்றேன். அவர்களை எல்லாம் விட்டு நீ விலகிவிடு. அவர்கள் வந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனையாகத்தான் இருக்கும். நீ அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமாக இருந்தாலும் பயணிக்கத்தான் வேண்டும். என்னை தேடி வந்த உன்னுடைய பாதை உனக்கு எப்பொழுதும் கடினமாக இருந்ததே இல்லை. இதுதான் உண்மை.
உன் வாழ்க்கையில் தடைகள் எது வந்தாலும் நான் இருக்கின்றேன் என்ற தைரியத்தில் துணிந்து செயலாற்று. எதையும் கண்டும் அஞ்சாதே. உன் துணிவை செயலாக மாற்றும் சக்தி உனக்குள்ளே உருவாக்கு. உன் வெற்றியின் சிகரத்தை அடையும் வரை போராடு. எதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் மனம் தூய்மையாக இருந்தால்தான் எதையும் வெல்ல முடியும். என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனைத்தையும் வெல்வாய். நான் சொல்றது போல் நீ இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.